மூலமாக சொர்க்கத்திலிருந்து பூமியை பக்கம் அனுப்பி வைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்ட இடம் ஒரே இடத்துல இல்லாம ஆளுக்கு ஒரு பக்கமா அல்லாஹ் தூக்கப்பட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இலங்கையிலே இறக்கப்பட்டார்கள். ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவுக்கு பக்கத்திலே ஜித்தாவில் இறக்கப்பட்டார்கள். ஜித்தா என்றால் அது ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பெயர். வழக்கமாக பார்த்து சொல்றார், என்னுடைய அடியார் பார், அரஃபா மைதானம் வரைக்கும் பரதேசியா வந்திருக்கிறான், துணியே இல்லை, என்ன செய்யலாம், யாராவது மட்டும் தான் கட்டி போவாங்க. அரஃபா போகும்போது ஒரு கீழே ஒரு துணி, மேல ஒரு துணி. يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات وآتينا عيسى ابن مريم البينات. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء أفضل الدعاء يوم الأربعاء، أو كما قال عليه الصلاة والسلام. நம்மை எல்லாம் படைத்து பரிபார்த்து வரக்கூடிய ஏக இறைவனான அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோர் எல்லாம் அல்ல அல்லாஹ் தாலாவுக்கு எல்லாம் புகழும். யாரை படைக்கவில்லை என்றால் இந்த வையகத்தை படைத்திருக்க மாட்டானோ அத்தகைய நம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை வலுவாக தழுவாக பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், பெரியோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் சலாமினை தெரிவித்துக் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹ் தஆலா நம் மீது சேர்க்கக்கூடிய மாபெரும் கிருபை இந்த நல்ல நாளிலே ஐயாமுல் சிறந்த நாள் ஜும்மா நாள், சிறந்த மாதம் துல்ஹஜ் மாதம், சிறந்த நாள் அரஃபாவுடைய நாள். இந்த யௌமுல் அரஃபாவிலே நோன்பாளிகளாக அவளுடைய இல்லமான இந்த புனித தலத்திலே உங்களையும் என்னையும் அமர வைத்து பேச வைத்து கேட்க வைத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்.
அல்லாஹ் தாலா தனது அருள்மறையாம் திருமறையிலே கூறி காட்டுகிறான், தில்கர்சுல் ஃபضல்னா பாலஹும் அலா பால். நபிமார்களில் ரசூல்மார்களில் சிலரை சிலரை விட மேன்மையாக உயர்வாக கண்ணியமாக ஆக்கி வைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் தாலா கூறி காட்டுகிறான். அதாவது அல்லாஹ் தாலா இந்த வானம் பூமியை படைத்து அதிலே கோடான கோடி ஜீவராசிகளை படைத்து அதிலே ஒவ்வொருவரையும் சிலரை சிலரை விட மேன்மையாக சிலரை சிலரை விட உயர்வாக கண்ணியமாக பெரியதாக ஆக்கி வைத்திருக்கிறான். இது அல்லாஹ்வே தனது திருமறையை கூறி காட்டுகிறான். நபிமார்களில் உலகத் தலைவர்களில் சிறந்தவர் யார்? உலகத்திலே கோடான கோடி ஜீவராசிகளில் சிறந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லவ்லாக்க லவ்லாக்க லமா ஹலக்துல் அஃலாக்க, நபியே உங்களை மட்டும் படைக்கவில்லை என்றால் இந்த உலகம், உலகத்தை சுற்றி உள்ள கோடான கோடி ஜீவராசிகள், வானங்கள், கோள்கள் எதையுமே படைத்திருக்க மாட்டோம் என்பதாக அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்பை பற்றி எடுத்துக் கூறுகிறார். அதே போல மனிதர்களில் சிறந்தவர்கள் நபிமார்கள், ரசூல்மார்கள். இந்த ரசூல்மார்களில் சிலர் சிலரை விட மேன்மையாக அல்லாஹ் தஆலா முன்னூத்தி பதிமூணு சஹா ரசூல்மார்கள் அனுப்பியிருக்கிறான். முன்னூத்தி பதிமூணு ரசூல்மார்கள் வேதங்கள் கொடுக்கப்பட்டார்கள். எல்லாருக்கும் சில சிறிய வேதங்கள், அதற்கு சுகூபுகள் என்று சொல்லப்படும். ஆனால் மிகப்பெரும் வேதமாக நான்கு வேதங்கள் கொடுக்கப்பட்ட ரசூல்மார்கள் இருக்கிறார்கள். அதில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஜபூர் என்று வேதம் கொடுத்தான். அதில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இஞ்சில் என்ற வேதம் கொடுத்தான். அதில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தௌராத் என்ற வேதம் கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் அல்மறையான் திருக்குர்ஆனை வேதமாக கொடுத்திருக்கிறார். இப்படி ரசூல்மார்கள் முன்னூத்தி பதிமூணு பேர் இருந்தாலும் அதில் சிறப்பாக ஒரு நான்கு சஹா ரசூல்மார்களை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மிக பெரும் ரசூல்களாக மிக பெரும் கிதாபுகளாக வேதங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த வேதம் ஜபூர் வேதம், தௌராத் வேதம், இஞ்சில் வேதம், குர்ஆன், இந்த நான்கு புனிதமான வேதங்கள். மற்ற எல்லா ரசூல்மார்கள் சின்ன சின்ன கிதாபுகள். மற்ற எல்லா நபிமார்களும் இவ்வளவு வம்சத்தில் வந்த மற்ற நபிமார்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். ஒருவரை சிறுவர் ஒருவரை விட சிறந்தவர்கள் தான். ஆனால் அவர்கள் இந்த இந்த சுகூபுகளை இந்த வேதங்களை வைத்து தான் அவர்கள் அமல் செய்தார்கள், எடுத்து சொன்னார்கள், எடுத்து சொன்னார்கள். இதே போல நாட்கள் இருக்கிறது, ஏழு நாட்கள் இருக்கிறது. ஏழு நாட்களில் சிறந்தது ஜும்மா நாள். மாதங்கள் இருக்கிறது, பன்னிரண்டு மாதங்கள். அந்த பன்னிரண்டு மாதங்களில் அல்லாஹ் தஆலா சிறந்த மாதங்களாக நான்கு மாதங்கள் வைத்திருக்கிறான். அஷ்ஹுருல் ஹுரும், அர்பா, அதாவது சிறந்த நான்கு மாதங்கள். அது நான்கு மாதங்கள், ஒன்று துல்ஹாதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம், ரஜப். அதிலே சிறந்த மாதமாக இந்த துல்ஹஜ் மாதம் இருக்கிறது. அதே போல உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை வரைக்கும் நாட்களில் சிறந்த நாளாக அல்லாஹ் தஆலா இந்த யௌமுல் அரஃபா, அரஃபா நாளை ஆக்கி வைத்திருக்கிறான். அரஃபா நாள் முதன் முதலில் துவா ஒப்புக்கொள்ளப்பட்ட இடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள், அப்படின்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலிருந்து வானத்திலிருந்து பூமிக்கு அனுப்பி வைத்தான். அல்லாஹ் தஆலா முதலில் ஆதம் நபியை படைத்து அவருக்கு துணையாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலே உணவு வைத்தான். சொர்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மரத்தை காண்பித்து, இந்த மரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள், அந்த மரத்தில் பழத்தை எடுத்து பழத்தை எடுத்து சாப்பிட்டார்கள் என்பதாக கட்டளை எழுகிறான். ஆனால் சைத்தானின் சொல்வதன் மூலமாக அந்த இருவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா எதை தடை செய்தானோ அந்த மரத்தின் பக்கம் சென்று அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டு விட்டார்கள். அல்லாஹ் தஆலா தனது கோபத்தின் மூலமாக சொர்க்கத்திலிருந்து பூமியை பக்கம் அனுப்பி வைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்ட இடம் ஒரே இடத்துல இல்லாம ஆளுக்கு ஒரு பக்கமா அல்லாஹ் தூக்கப்பட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இலங்கையிலே இறக்கப்பட்டார்கள். ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவுக்கு பக்கத்திலே ஜித்தாவில் இறக்கப்பட்டார்கள். ஜித்தா என்றால் அது ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பெயர் ஜித்தா, அதாவது வயசான முதல் மூத்தவர்கள், பாட்டி என்று சொல்வார்கள். அதுக்காக தான் அந்த நம்ம ஜத்து நம்முடைய பாட்டனா முப்பாட்டி அவங்க இறங்கினதுனால அந்த ஊருக்கு பேர் ஜித்தா என்று பெயர். அங்கே இறக்கப்பட்டார்கள். முன்னூறு வருடங்கள் தன் துணையை தேடி அல்லாஹ் தஆலா பாவத்தை மன்னிப்பதற்காக பாவத்தை மன்னிப்பு கேட்டு அலைகிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நடந்தே ஒரு ஃபுல்லா அலைகிறாங்க. ஒவ்வொரு இடமா போறாங்க, தேடி தன் மனைவி தேடுறாங்க. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் தன் கணவர் தேடுகிறார்கள். ஒவ்வொரு இடமாக தேடி கடைசியில அவர்கள் சேர்ந்த இடம் மக்காவுக்கு பன்னெண்டு மைலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரபா என்ற இடம். அங்கே வந்து என்ன வந்து சேர்கிறார்கள். அரபா என்றால் சந்திக்குதல், அறிமுகமாகுதல் என்ற இடம். இலங்கையில் இருக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஜித்தா இது மக்கா மக்கா பக்கத்து அரபாக்கு வராங்க. ஜித்தாவில் இருக்கப்பட்ட ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அரபாக்கு வராங்க. ரெண்டு பேரும் சேர்ந்த இடம் தான் அந்த அரபா, அறிமுகமான இடம் என்பதாக கூறப்படுகிறது. அந்த இடத்திலே ஜபல் ரஹ்மத் என்று இருக்கிறது. அந்த மலையின் மீது ஏறி இருவரும் அல்லாஹ்வை வணங்கி அழுது துவா செய்கிறார்கள். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா வலம்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா, நீ எங்கள் பாவத்தை மன்னிக்கவில்லை என்றால் லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்பதாக அழுது துவா செய்கிறார்கள். அந்த இடத்தில் தான் அல்லாஹ் தஆலா துவா கபூல் செய் கபூல் செய்கிறான். உலகத்தில் உள்ள முதல் துவா கபூல் செய்யப்பட்ட இடம் ரஹமத் மலை, ரஹமத் என்ற மலை. அதுக்கு பேர் தான் அந்த பெயர், அந்த மலைக்கு பேரு ஜபல் ரஹமத், ரஹமத் மலை என்று பெயர் சொல்லப்படுகிறது. அங்கேதான் நம்ம துவாவை அல்லாஹ் தஆலா முன்பு ஏற்றுக்கொள்கிறான். அதனால்தான் அஃலல் துவா யௌமுல் அரஃபா, துவாவில் சிறந்தது அரஃபா நாள் கேட்கப்பட்ட துவா என்பதாக. ஆகவே நம்முடைய துவா அரஃபா மைதானத்தில் போய் பகல் முழுக்க இருந்து அல்லாஹ்விடம் வேற எதுவுமே கேட்கக்கூடாது, துவா தான் கேட்கணும். துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும். உலகத்து பாதுகாப்புக்காக, நம்ம நன்மைக்காக, நமக்கு என்ன தேவையோ எல்லாம் பாதுகாப்புக்காக நாம் துவா செய்ய வேண்டும். இன்னும் சொல்கிறார்கள், யார் அரஃபா மைதானத்தில் நின்று என் துவா ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று சந்தேகப்பட்டால் அவன் பாவியாகிறான்.
நான் துவா செய்கிறேன் அல்லாஹ் ஏற்றுக்குவான்னு தெரியலையே அப்படின்னு சந்தேகப்பட்டாலே என்ன செய்யுது, நம்ம பாவி ஆயிடுவோம். ஏன்னா அல்லாஹ் தாலா நாடினா தான் நம்ம துவா செய்ய முடியும். நம்ம துவா செய்ய மட்டும் இல்ல, அல்லாஹ் தாலா நாம் துவா செய்யறதுக்கு நாடணும். அவன் அவன் நமக்கு வாய்ப்பு கொடுக்கணும், அப்போ துவா செய்ய முடியும். அரஃபா மைதானத்துக்கு அல்லாஹ் கொண்டு வரதே ஒரு வாய்ப்பு தான், நமக்கு பெரிய பாக்கியம் தான், நசீபு தான். நம்ம இங்க இருக்கிறோம், இந்தியாவுல தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நமக்கு அல்லாஹ் அரஃபா மைதானத்தை கொண்டு போய் வைக்கிறானே அதுவும் பெரும் பாக்கியம். எதுக்காக நம்ம துவா செய்யணும், அந்த துவாவை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் நாங்க வர செஞ்சிருக்கிறோம். ஆகவே நம்ம துவா ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படின்னு சொல்லி அங்க போய் நின்றுட்டு நம்ம சந்தேகப்பட்டாலே நம்ம பெரும் பாவியாகி விடுவோம். ஆகவே நம்ம என்ன சொல்றோம், அரஃபா நாளிலே நம்ம துவா செய்யணும். அல்லாஹ் தஆலா எல்லா துவாவும் ஏற்றுக்கொள்கிறான். அங்கே துவா தவிர வேற எதுவுமே எனக்கு தேவையில்லை. ஆனா நம்ம என்ன செய்யணும், அரஃபா நாள்ல நம்ம ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கணும். நம்ம துவா அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். அரஃபா மைதானத்துக்கு போயிட்டா நம்ம துவா செய்யணும். நம்ம எல்லா துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். நமக்காக துவா செய்யணும், நம்முடைய குடும்பங்களுக்காக, நம்ம சொந்த பந்தங்களுக்காக, நம்ம உருவ பாதுகாப்புக்காக, உலக பாதுகாப்புக்காக, எல்லாத்துக்காக என்ன செய்யணும், துவா செய்யணும். அந்த துவாவை கேட்பதற்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுக்கிறது நம்ம பெரும் பாக்கியம் தான். ஆகவே அரஃபா மைதானத்துக்கு போய் இருக்கிற துவா தான் அப்புறம் துவா. துவாவில் சேர்ந்தது எவ்வளவு அரஃபா. அரஃபா நாளிலே அரஃபா மைதானத்துக்கு கேட்கக்கூடிய துவா. இப்ப நமக்கு அரஃபா மைதானத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. அரஃபா நாளிலே நம்ம என்ன செய்யணும், நாம் நோன்பு வச்சு அரஃபா நாளிலே நோன்பு வச்சு நம்ம துவா செய்யணும். இப்ப நமக்கு அரஃபா போகக்கூடிய வாய்ப்பு கொடுக்கல, அல்லாஹ் ஹஜ் கொடுக்கல. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம ஹஜ்ஜுடைய பாக்கியம் கொடுக்கணும் துவா செஞ்சுட்டே இருப்போம். ஆக நம்மளுடைய ஈதுக்கு ஒரு முதல் நாள் பிறை ஒன்பது, துல்ஹஜ் பிறை ஒன்பது நமக்கு அரஃபா நாளா இருக்குது. இந்த நாள்ல நாம் துவா நோன்பு வச்சு துவா செய்யணும். அல்லாஹ் தஆலா மிகவும் மிகவும் விரும்பக்கூடிய அமல்கள் வந்து இந்த நோன்பு. அந்த நோன்பு வச்சுக்கிட்டு நம்ம துவா செய்யும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தான் நம்ம துவா ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் தஆலா நம்ம துவா செஞ்சா அதை மறுக்கிறதுக்கு அல்லாஹ் வைக்கப்படுறான். நம்ம துவா கையை எடுத்தோம், கையை இறக்கிட்டாக்கா வெறும் கையை இருக்கிறதுக்கு அல்லாஹ் வைக்கப்படுறான். ஆகவே நம்ம துவா செய்யக்கூடிய இந்த நாளை அந்த நாள்ல அதிகமா துவா செய்யணும். நமக்கு இன்னும் நாள் இருக்குது, நேரம் இருக்குது, மகரிப் வரைக்கும் நம்ம இருக்கிறோம். அரஃபா நாளிலே இந்த சிறந்த நாளான அரஃபா நாள், சிறந்த மாதம் துல்ஹஜ் மாசத்தில் பத்து நாள் இருக்கிறோம். நம்ம துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் நமக்கு வருங்காலத்தில் ஹஜ்ஜுடைய வாய்ப்பு கிடைக்க வேண்டும். நம்முடைய குடும்பங்கள் நல்லா இருக்கணும், நம்முடைய வியாபாரம் நல்லா செழிக்கணும், நம்முடைய கடன் கேட்டு கடன்லாம் அதிகமாக சீக்கிரமாக அழைக்கப்பட்டு நாம் நல்லா நல்ல வாழறது என்ன செய்யணும், நல்லதுக்காக துவா செய்யணும், கெட்டதுக்காக துவா செய்யக்கூடாது. அர்த்தம் பழிவாங்கிறதுக்காக துவா செய்யக்கூடாது. அர்த்தம் மோசமா போகணும் நாசமா போகணும் துவா செய்யக்கூடாது. துவாவோட சிறந்தது நல்லதா கேட்கணும். அல்லாஹ் அதை விரும்புறான். வழக்கமாக பார்த்து சொல்றான், என்னுடைய அடியார் பார், அரஃபா மைதானம் வரைக்கும் பரதேசியா வந்திருக்கிறான், துணியே இல்லை, என்ன செய்யணும், யாராவது மட்டும் தான் கட்டி போவாங்க. அரஃபா போகும்போது ஒரு கீழே ஒரு துணி, மேல ஒரு துணி, தலைமுடியே கலைஞ்சு கிடக்கும், பரதேசியமா இருந்திருக்கணும். ஊரை விட்டு, உன் சொந்தத்தை விட்டு, மனைவி மக்களை விட்டு என்ன செஞ்சு அங்க போய் நின்று அது துவா செய்யும் பொழுது அதான் செய்ய சந்தோஷப்படுறான். அடியார் பாரு, மறக்க மறுப்பா சொல்றான், அடியார் பாரு, பரதேசியமா இருந்திருக்கிறான், அது துவா செய்யறான், நிச்சயமா நான் ஏற்றுக்கொள்வேன். இன்னொன்னு, அல்லாஹ் தஆலா மிக சிறந்த பத்து நாட்களாக அல்லாஹ் தஆலா ரமலான் மாதத்தின் பத்து நாட்கள் வைத்திருக்கிறான்.
பிந்திய பத்து நாட்கள் இருக்குது மிக சிறந்த நாள். அந்த பத்து நாட்களிலே பகலுடைய பகலை விட சிறந்ததாக இந்த துல்ஹஜ் மாசத்துடைய பகல் சிறந்ததாக இருக்குது. அதே போல இந்த துல்ஹஜ் மாசத்துடைய பத்து நாட்கள் எவ்வளவு சிறந்ததோ, அதே போல ரம்ஜான் மாசத்துடைய பிந்திய கடைசி பத்து நாட்கள் எவ்வளவு சிறந்ததோ அதை விட சிறந்தது நம்முடைய மனிதனுடைய மானம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதனுடைய மானம் அந்த அளவுக்கு சிறந்தது. ஆகவே எந்த மனிதனும் அடுத்த மனிதனை பற்றி தவறாக, கேவலமாக, இழிவாக பேசக்கூடாது, நினைக்கக்கூடாது. அவன் கண்ணியம் கொடுக்கணும். வழக்கம்னா பனி ஆதம், அல்லாஹ் தஆலா ஆதமுடைய மக்களாக, ஆதமுடைய மக்களை சிறந்த மக்களாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஆகவே நம்முடைய துவாவிலே எப்பொழுது நல்லதை கேட்கணும். அந்த அரபா மைதானத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக எல்லா சஹாபாக்களையும் கூட்டி வந்து ஒரு நூத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு சஹாபாக்கள் கூட்டிட்டு வந்து மலக்கா சுத்தி காமிக்கிறாங்க. ஹஜ்ஜுடைய ஹஜ்ஜத்துல் விதாவில கடைசி ஹஜ்ஜில ஒவ்வொரு இடமா காமிக்கிறாங்க. இந்த இடம் தான் இப்ராஹிம் நபி ஆஹ் தபம் செஞ்சாங்க, அது மகனை பறி கொடுத்தாங்க. இந்த இடம் தான் ஆதிராமி தண்ணி தேடி தேடி ஓடுனா ஓடுனாங்க அப்படின்னு ஒவ்வொரு இடமா காமிச்சிட்டு லாஸ்டா அரபா மைதானம் கொண்டு வந்து காமிச்சிட்டு இந்த இடத்த தான் ஆதம் நபியும் ஹவ்வா நபியும் ஒண்ணு சேர்ந்தாங்க, அவங்க துவா செஞ்சாங்க, இந்த ரஹமத் மேல இந்த மலை மேல நின்று தான் துவா செஞ்சாங்க, அல்லாஹ் ஏத்துக்கிட்டான்னு சொல்லிட்டு அங்க கடைசியா பயன் செய்றாங்க. அதுல பல விதமான சட்டம் சொல்றாங்க. சட்டத்துல ஒண்ணு, மனிதர்களை கௌரவ கேவலப்படுத்தக்கூடாது. இது ஒவ்வொரு மனிதர்களும் இந்த சிறந்த நாளுடைய சிறப்பை விட மனிதனுடைய சிறப்பு அதிகமா இருக்குது. உங்களுக்கு யாரை அல்லாஹ் தஆலா தலைவராக வைத்திருக்கிறானோ அதற்கு கட்டுப்படுங்க. அவங்க அஜமியா இருக்கணும், அரபியா இருக்கணும் அவசியம் இல்லை. சிறந்தவர்கள் அரபிகள் அப்படிங்கிறது கிடையாது. அரபி இல்லாதவங்க சிறந்தவங்க யாரும் கிடையாது. கருப்புகள் தான் சிறந்தவங்க, வெள்ளையா இருக்கிறவங்க சிறந்தவங்க கிடையாது. மனிதர்கள் எல்லாமே சிறந்தவர்கள். வழக்கத்தை கர்றம்னா பனி ஆதம், எல்லா மக்களும் அதனுடைய எல்லா மக்களும் சிறந்தவர்கள் தான். உங்கள் சிலரை அல்லாஹ் தஆலா உங்களுக்காக தலைவராக ஏற்றுக்கிட்டா அவங்க ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி போன சொல்லும் போது அல்யாம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்தமம் அலைக்கும் நிஅமதி வலத்துலக்கும் இஸ்லாம் தீனா. அல்லாஹ் சொல்றா, அதாவது அல்யாம அக்மல்து லக்கும், உங்களுக்கு இந்த தீனை பரிபூர்ணமாக ஆக்கி கொடுத்து விட்டேன். அத்துமந்த அலைக்கும் ஞாமத்தி, இந்த ஞாமத்து உங்களுக்கு அதிகமாக கொடுத்துட்டேன். ரதித்து உங்களை நான் ஏற்றுக்கொண்டேன். லக்கும் இஸ்லாம் தீனா, உங்களுக்கு இஸ்லாம் என்பதை தீனாக மார்க்கமாக ஆக்கி இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்றாங்க சொல்லி நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்போ அபூபக்கர் எல்லாம் அழுகிறாங்க, உமர் இருக்காங்க, ஏன் அழுகிறீங்க? அவங்க என்ன சொல்றாங்க, அல்யமா அக்மல்து தீனுக்கும், தீனை பரிமளமாக்கி விட்டேன் என்பதாக, இனி நமக்கு வகி வராது அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வாழ்க்கையா இருக்குது அவங்க அப்படின்னு அவங்க அழுகிறாங்க. இது மாதிரி நமக்கு நிறைய விஷயங்களை அந்த நேரம் நம்ம பயம் செய்யறாங்க. அதுல பல விதமான சண்டை சட்டம் நமக்கு இருக்குது. அதை ஒவ்வொன்றும் நம்ம ஒவ்வொன்றும் விளக்கம் சொல்றதுக்கு நேரம் பத்தாது. ஆனா அதை நம்ம படிச்சு பார்த்துக்கணும். ஹஜ்ஜத்துல் விதாவில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற பயான் நம்ம கிதாப் எடுத்து படிச்சு பார்த்தாக்கா அவங்க என்னென்ன பயான் செஞ்சாங்க அப்படிங்கிறது நம்ம என்ன செஞ்சு படிச்சு பார்த்துக்கிட்டு விளங்கிக்கணும். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா துவா செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அரஃபா மைதானம் துவா செஞ்சிருக்கிறாங்க. அந்த துவா நம்ம செய்யணும். ஹஜ் நமக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்க சொல்லி நம்ம என்ன துவா செய்யணும். இன்ஷா அல்லாஹ் யா அல்லாஹ் ஒவ்வொரு வருஷமும் ஒருத்தர் துவா செஞ்சுட்டே இருந்தாங்க. எழுபது வருஷமா துவா செஞ்சாங்க. இந்த வருஷம் கபூலாகி அந்த துவா ஹஜ் போயிருக்காங்க. ஆனா நம்ம ஒரு துவா செய்யலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு ஹஜ் பைத்திகல் முஹர்ரம் வ ஜியாரத் ரவுத் நபியினா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ் உன்னுடைய ஹஜ்ஜ உன்னுடைய கபத்துல்லாஹ் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு. உன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவை தரிசித்து சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடு சொல்லி நம்ம துவா செய்யணும். நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய துவா நிச்சயமா அல்லாஹ் தஆலா அதிகமா ஏத்துக்கிறான். அது துவா அதிகமா செய்யக்கூடிய துவா நான் தான் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துவாவை அதிகமா ஓதுங்க. ஏன்னா இதெல்லாம் எழுபத்தி ஒன்று சொல்லக்கூடிய கலிமா இருக்குது. லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் தஆலாவை தவிர வணக்கத் தகுதியாக யாருமே இல்லை. வஹ்தஹு லா ஷரீக லஹு, அவன் தனித்தவன், அவனுக்கு இணையாக யாருமே இல்லை. லஹுல் முல்கு, ஆட்சி அதிகாரம் அவனுக்கு தான் இருக்குது. வலஹுல் ஹம்து, எல்லா புகழும் அவனுக்கு தான் இருக்குது. யுஹ்யி வ யுமீத், மௌத்தானவர்களை உயிர் கொடுக்கிறான். பீர் ஹைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், நல்ல நல்லது கெட்டது எல்லாமே அல்லாஹ் கையில இருக்குது. அவன் எல்லா விதமான சக்திகளை பெற்றவன், ஆற்றல் பெற்றவன் என்பதாக அந்த கலிமா இருக்குது. நம்ம செய்யக்கூடிய துவாவோட அதிகமா செய்யக்கூடிய துவா நான் கலிமா இருக்குது. ஆகவே நம்ம இங்க இருந்தாலும் இந்த இன்னைக்கு உள்ள துவால அதிகமா நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு என்ற அந்த நான்கு கலிமா அதிகமா ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் இஃப்தார் செய்யற வரைக்கும் அதிகமா ஓதுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து இது ஓதுங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி இந்த மாதிரி துவா அதிகமா ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துவாவை அல்லாஹ் தஆலா கபூல் செஞ்சானாக்கா வரக்கூடிய மாதங்கள்ல அல்லாஹ் நமக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியம் கொடுப்பான். அந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக என்று துவா செய்தவனாக விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.